ஜானகீகாந்த ஸ்மரணோ. நமோ நமோ சத்குருப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. நமோ நமோ சத்குருப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் செய்யும் நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாதெனும் நாமம். பாரத தேசத்துல அற்புதமான இடங்கள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு தோத்தாத்ரி, வேதாத்ரி, நாராயணாத்ரி, ரிஷபாத்ரி, அஞ்சனாத்ரி, கருடாத்ரி, இப்படி நிறைய பெயர்களோடு இருக்கக்கூடிய திருநாராயணபுரம் என்கின்ற மேல்கோட்டை நாலு யுகத்துக்கு முன்னாடி தோன்றின புண்ணிய பூமி. கிருத்த யுகத்துல சனகாதி மகரிஷிகள் பிரம்மோபதேசத்துக்காக இங்க தபஸ் பண்றான். திரேதா யுகத்துல சாண்டில்ய மகரிஷி வசிஷ்டரோட சேர்ந்து தபஸ் பண்றான். துவாபர யுகத்துல பகவான் பரமாத்மா பலராமனோட கூட தபஸ் பண்றான். கலியுகத்துல யதிராஜர் பகவான் ராமானுஜர் எம்பெருமானார் பாஷ்யக்காரர் தபஸ் பண்ற. இவ்வளவு அற்புதமான இடம் இந்த இடம். இது ஒரு சில க்ஷேத்திரங்களுக்கு வரணும்னா புண்ணியம் பண்ணி இருக்கணும். அது மாதிரி பத்ரிகாசிரமத்துக்கு பன்னெண்டு வருஷம் தங்கி அந்த பத்ரிகாசிரமத்துல அலக்கணந்தால ஸ்நானம் பண்ணி உதய காலத்துல விஷ்ணு சகஸ்ரநாமம் பண்ணி பெருமாளுக்கு திருத்துழாய் சாத்தி நமஸ்காரம் பண்ணினால் என்ன பலாபலன் உண்டோ அந்த பலாபலனை இங்க மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய நாராயண பெருமாளை சேவிச்சாலே உண்டாயிடுறது. ஸ்வயம்பு மூர்த்தி, ரொம்ப அற்புதமான மூர்த்தி இவர். மீதி கோவில்லாம் உஷத்காலத்துல ரொம்ப சீக்கிரமா நடக்கும் காலங்கள், இங்க தாமசமா தான் நடக்கும் இங்க காலங்கள். ரொம்ப விசேஷம் எல்லாமே இங்க சிறப்பு. ஒரு ஒரு திவ்யதேசத்துக்கு ஒரு பெருமை. ரங்கராஜன் நடந்து வர்றது அழகு. ரங்கநாதருடைய உற்சவம் ஸ்ரீரங்கத்துல பார்க்கணும்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஏதாவது ஒரு புறப்பாடு இருக்கும், இதுக்காக புறப்படுறார் அப்படின்னு இருக்கும். அவருடைய அந்த நடை அழகு பார்த்தோம்னாக்கா சிம்ம கதிம்பார். அப்படி சிம்மம் எப்படி வருதோ அது மாதிரி வருவார். யானை நடந்து வரா மாதிரி கஜகதி அதுல நடந்து வருவார். அஸ்வகதி குதிரை நடந்து வரா மாதிரி நடந்து வருவார். ராஜகதி ஒரு ராஜா எப்படி நடந்து வரானோ அது மாதிரி நடந்து வருவார். அவரே ராஜாதிராஜன் தானே.
அது மாதிரி தேவப்பெருமாள் வரதராஜர் அங்க உற்சவங்கள் பார்த்தெல்லாம் எல்லாமே கோவிலை சுத்தி சேர்த்தியாவே நடக்கும். பெருமாள் கிளம்பி வெளியில வரார் அப்படின்னு கேட்டா அவருக்கு கொடை பிடிச்சுப்பா. பெருமாள் கிளம்பி வெளியில வரார் அப்படின்னா அந்த கொடையை பிடிச்சுக்க கூடியவா அந்த கொடையினுடைய தோல் இருக்கு பாருங்க, இந்த தோலை மாத்த மாட்டான். ரொம்ப ஆச்சரியம். பெருமாள் கிளம்பினார்னா திருப்பி வந்து சேர்ற வரைக்கும் சுமார் ஒன்பது மைல். யோசனை பண்ணி பாருங்க, மனுஷாலால முடியுமா? நம்மளால முடியல, பகவான் கொடுக்குற அங்க கொடை அழகு பார்த்தேன் அப்படின்னாக்க திருப்பதி திருவேங்கடமுடையானுக்கு நைவேத்தியம் பண்றா பாருங்க, அதுல மாஷாபூபம் வடை அழகு. அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு முடி அழகு. நல்லா கவனிச்ச ரொம்ப ஆச்சரியம். இங்க இருக்கக்கூடிய பெருமாள் சாத்திக்கக்கூடிய முடிக்கு வைன முடின்னு பேரு. அது என்ன வைன முடி? எல்லாரும் வைர முடிங்கிறாளே, இவர் ஆச்சரியமா தப்பா சொல்றாரே. வைனதேயனான கருட பகவான் கொண்டாந்ததுனால அவருடைய பேரு. புரியுறதா? இந்த இந்த வைன முடி எப்படி இங்க வந்தது அப்படின்னு கேட்டாக்க, யார் வச்சு பூஜை பண்ணான்னா பிரகலாதன் பூஜை பண்ணது. பிரகலாதனுடைய புத்திரன் பூஜை பண்ணது. அவனுடைய புத்திரன் மகாபலி பூஜை பண்ணது. மகாபலி போகிறத வாமனாவதாரம் எடுத்துட்டு பாதாள லோகத்துல கொண்டு போய் சேர்க்கறத அதல லோகத்துல அதோட போயிட்ட எடுத்துட்டு போயிட்ட. அதை நித்தம் பூஜை பண்ணிட்டு வர அத கருட பகவான் எடுத்துட்டு வந்து எந்த க்ஷேத்திரத்துல சாத்தலாம் பெருமாளுக்கு அப்படின்னு கருட பகவானான வைனதேயன் கொண்டாந்து கொடுத்ததுனால வைனதேய முடி மருவி வைரமுடியாக மாறிடுத்து. பங்குனி மாசத்துல பூச நட்சத்திரத்துல பெருமாள் சாயந்தர நேரத்துல அதை சாத்திக்கிறதுக்கு உண்டான அழகு பெருமாள் புறப்பாடு பார்த்திருப்போம். பெருமாள் சாத்திக்கக்கூடிய திருமுடி புறப்பாடாகும். பெருமாள் சாத்திக்கக்கூடிய திருமுடிக்கு நைவேத்தியங்கள் உண்டு. அது புறப்பாடாகி வந்து அதுக்கு பிற்பாடு இந்த ஊர் ராஜா அவரும் ஒரு முடி சாத்திப்பார். ராஜமுடி சாத்திண்டு அதை எடுத்து கொடுத்து கர்ப்ப கிரகத்துல போய் சன்னதியில வச்சு அதுக்கு திருவாராதனம் பூஜை எல்லாம் ஆன பிற்பாடு அதை எடுத்துட்டு வந்து பெருமாளுக்கு சாத்தினா லட்சோப லட்சம் பேர் காத்துன்னு இருப்பா அதை பாக்கிறதுக்காக. இங்க எல்லாமே விசேஷம், எல்லாமே அழகு. தீர்த்தத்தினுடைய பெருமை ரொம்ப வாத்சல்யமானது. வராகாவதார காலத்துல வராகாவதாரம் அப்படி சிலிர்த்துத்து, சரீரத்தை அப்படியே சிலிர்த்துத்து. கர்நாடக பிரதேசத்துல வராக அவதாரத்தோட சம்பந்தப்பட்டதுதான். துங்கபத்ரா நதியே வராக அவதாரத்தினுடைய ரெண்டு பல்லு இருக்கு இல்லையா, தெத்தி பல், அதுல இருந்து அந்த தெத்தி பல்லுல இருந்து வரக்கூடிய ஒண்ணு துங்காவாகவும் இன்னொன்னு பத்ராவாகவும், இது ரெண்டும் சேர்ந்த பிற்பாடு துங்கபத்ராவாகவும். அப்போ அந்த வராக அவதாரம் இங்கிருந்து சிலிர்க்கிறத இந்த மேனியிலேருந்து தீர்த்தம் கீழே விழுந்தது. அந்த தீர்த்தம் தான் கல்யாணி தீர்த்தம். இந்த கல்யாண தீர்த்தத்தினுடைய மகத்துவம் வார்த்தையினால சொல்ல முடியாது, அவ்வளவு ஆச்சரியம். பிரம்மஹத்யாதி சமஸ்த தோஷங்களையும் நீக்க வல்லது. இதுக்கு பத்ரிகாசிரமம்னு பேர். காரணம் என்னன்னா இலந்தை மரம் ஸ்தல விருட்சம்.
மீதி கோவில் அஞ்சு மணிக்கு நடக்கக்கூடிய உஷத்காலம் இங்க ஏன் தாமசமா நடக்கிறது அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பெருமாள் மிளேச்சர்களால பூஜை பண்ணப்பட்டவர். இங்க இருக்கக்கூடிய பெருமாள் இங்கேருந்து கிளம்பி டெல்லி பாதுஷாவினுடைய அரண்மனையில பாதுஷாவினுடைய சின்ன பொண்ணு இந்த பெருமாள் மேல வாத்சல்யமாகி அவளே நித்தம் தானே படுத்துக்கிறத கிட்டக்க கட்டி பிடிச்சுன்னு படுத்துப்பா. காலையில எழுந்துக்கிறத விஸ்ராந்தியா எழுந்திருப்பா. அவெல்லாம் காலையில எழுந்து ஸ்நானம் பல் தேய்ச்சி குளிச்சதெல்லாம் பண்ண மாட்டா. எழுந்துன உடனே ஒரு ரொட்டி சாப்பிடுவா, அதனால ரொட்டியை கொடுப்பா. பேசியிருக்கார் பெருமாள். அப்பேற்பட்ட ஒரு பெருமாள் இங்க. அந்த பெருமாள் இங்க அழைச்சிட்டு வந்தவர் யாருன்னா எத்திராஜர். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சோழ ராஜாவுக்கு வைணவத்து மேல ஏதோ துவேஷம். அவ ஸ்ரீரங்கத்துல இருக்கிறவெல்லாம் நெத்தியில விபூதியை இட்டுட்டு ஒன்னா சைவாலா மாறு, இல்லையா இந்த இடத்த ஓடி போயிடுங்க. இவனோட போட்டி போட முடியாம எத்திராஜர் என்ன பண்ணாருன்னா வெள்ளைய சாத்தின்றார். மேல வெள்ளை வஸ்திரத்தை போத்திண்டு அங்கேருந்து கிளம்பி இங்க வந்துட்டார். அப்படியே இங்க எங்க வர அவரோட சேர்ந்து ஆயிரக்கணக்கான வைஷ்ணவால் கிளம்பி வந்துட்டான். அப்படியே அவங்க கிளம்பி வந்து இங்க கீழே தங்கியிருக்கா, பாண்டவபுரால கீழே தங்கியிருக்கா. அவ தங்கி இருக்கிற காலத்துல அவ நித்தம் அனுஷ்டானம் பண்ணணும், பூஜை பண்ணணும், தீர்த்தம் தேவைப்படுறது, தலிகை தேவைப்படுறது, திருத்துழாய் தேவைப்படுறது. இந்த ஊர் ராஜாட்ட போய் கேட்கலான்னா அவன் ஒரு ஜெயினன். என்னடா அவன்கிட்ட போய் என்ன கேட்க முடியாது. ஒரு நாளைக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கார். அப்போ அவருடைய மனசுல தோன்றது, அந்த ராஜாவுக்கு ஒரு பொண்ணு, ராஜாவுக்கு பிட்டி தேவன்னு பேரு. அவனுடைய பொண்ணு பைத்தியம் பிடிச்சதாவே இருக்கா. அவன் என்ன இல்லாம வைத்தியம் பண்ணி பார்த்துட்டான். ராமானுஜர் தன்னுடைய சிஷ்யனை கூப்பிட்டார், திருவாராதனம் பண்ண தீர்த்தத்தை கொடுத்தார். அந்த பொண்ணுக்கு கொண்டு போய் கொடுங்க. மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சது. அந்த பொண்ணு அப்படியே உட்காந்துருக்கா, பைத்தியம், கட்டி போட்டிருக்கா. சலங்கையில ரெண்டு கையையும் கட்டி போட்டிருக்கா, காலை கட்டி போட்டிருக்கா, சரீரத்தை பாதி ஆடையோட இருக்கா. இவர்கிட்ட போய் எண்ணத்தை கொடுக்கறதுல கையில அந்த தீர்த்தத்தை அவர் தெளிச்சுட்டு நாராயணான்னு சொல்லி அந்த பொண்ணு மேல தெளிச்சா. பொண்ணு தெளிச்ச மாத்திரத்துல தன்னோட சரீரத்தை அப்படியே அவ ஆக மேலே சரீரம் எல்லாம் தெரியறதுன்னு போத்திண்டு சலங்கையை கழட்டி விட்டுட்டு நேர ஓடி போய் அங்கங்க தேடி பார்த்து திருமண் கிடைக்காததுனால பூமியில இருக்கக்கூடிய மண் எடுத்து நெத்தியில இட்டுண்டு நாராயணான்னு சொல்லி தான் அப்பாவை கையை பிடிச்சு இங்க வா எத்திராஜர் வந்திருக்கார், நாமெல்லாம் போய் சேவிக்கணும்னு அவருக்கு புரியல. என் பொண்ணு எப்படி இப்படி மாறினார். கிளம்பி வந்தார். எத்திராஜர் தூரக்கேந்து பார்த்தார், சரணத்துல விழுந்தார். வந்தவனுடைய நெத்தியில திருமண்ணை போட்டார். விஷ்ணுவர்தன் திருநாமத்தை மாத்தினார். பன்னெண்டு வருஷ காலம் அந்த ராஜா இந்த ராமானுஜரோட இருந்திருக்கார். இங்க எங்கெங்கெல்லாம் சிதலம் அடைஞ்சதோ எல்லா இடத்துலயும் புனருத்தாரணம் பண்ண சொன்னார். ராஜா பண்ணினான். என்னென்ன பண்றியோ பண்ணினான். ஒரு நாளைக்கு திருமண் இட்டுக்கிறதுக்கு திருமண் இல்லை. அப்ப எல்லாரையும் சேர்ந்து ஒரு ஏரி தோண்ட சொன்னான். அந்த ஏரி தோண்டினா அந்த இடத்துல தீர்த்தம் எடுத்துட்டா. அன்னைக்கு ராத்திரி அந்த ஏரிக்கு பக்கத்துல படுத்துண்டா. அப்ப சொன்னாலாம், நான் அந்த மலைக்கு மேல இருக்கேன், என்னை வந்து சேவிச்சுக்கோ, நான் எப்படி தேடி கண்டுபிடிப்பேன், நீ வான்னா. கிளம்பி வந்த கிளம்பி வர வழியில பார்த்தா இந்த கல்யாணி தீர்த்தம், இங்கேருந்து எறும்பெல்லாம் சார சாரையா போறது. பார்த்தா பெரிய புத்து இருக்கு. புத்துன்னா மலை மாதிரி புத்து இருக்கு. இந்த புத்து இருக்கு, இந்த எறும்பெல்லாம் அப்படி ஊர்ந்து போறது என்னன்னு புரியல. உடனே காராம்பசு பால், புண்ணியமான தீர்த்தம், திருத்துழாய் ஜலம் எல்லாத்தையும் சொல்லி வேத மந்திரத்தை கோஷிங்கோன்னார். சகசிர சீருஷா புருஷா சகசிராட்ச சகசிரபாத் அப்படின்றா. அப்படியே வேத மந்திரத்தை சொல்ல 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 அந்த பாலால அபிஷேகம் பண்றான். அப்படியே கரையிறது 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 கரைஞ்சா சிரசு தெரியறது, முகம் தெரியுது, நாசி தெரியுது, சிரித்த அந்த உதடு தெரியுது, காது தெரியுது, மார்பு தெரியுது, சங்கு சக்கரம் தெரியுது, அபயஹஸ்தம் தெரியுது, நின்று இருக்கார் சரணம் தெரியுது. அற்புதமான பெருமாளான மூலஸ்தானத்துல நிற்கக்கூடிய பெருமாள் நாலு யுகத்துக்கு முன்னாடி சனகாதி மகரிஷிகளுக்கு பிரத்யட்சமான அந்த நாராயண பெருமாள் இவாளுக்கெல்லாம் காட்சி கொடுக்குற ஆச்சரியப்பட்டு விடுற. அப்படியே ஆச்சரியம். பெருமாளுடைய அந்த திருவுருவத்தை பார்த்த மாத்திரத்துல ஒரு பரமானந்தம் ஏற்படுறது. வேதம் சொல்றது பாருங்க, ஆனந்தோ திவ்யே பிரம்மஜானாத். பெருமாள் பார்க்கிறார், பெரிய பரமானந்தம். உடனே கோவில்ல எப்படி திருவாராதனம் பண்ணணும், எப்படி பூஜை பண்ணணும் நியமத்தை ஏற்படுத்துறார். அப்போ அன்னைக்கே பெருமாள் சொன்னாரா, நான் இங்க இருக்க, இங்க திருவாராதனத்துக்கு கிளம்பக்கூடிய பெருமாளாகப்பட்டவர் டெல்லியில இருக்காருன்னு. உடனே இங்க இருக்கக்கூடிய கோஷ்டி அழிச்சுன்னு டெல்லிக்கு போறார். அந்த ஊர் ராஜாட்ட கேட்கிறார், தரல. வாசல்ல உட்கார்ந்துக்கிறார். பெருமாளை பிரார்த்தனை பண்ணி அஷ்டாட்சரத்தை ஜபிக்கிறார். கண்ணா நீ ஓடி வான்னார். பூஜை பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிபி நாச்சியாரான அந்த பொண்ணு, அந்த பெருமாள் நடந்து வந்து ராமானுஜர் கிட்ட வந்து நின்னாரா. அதை தான் பின்னாடி பாடினா. என்ன பாடி பண்ண, சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ அப்படின்னு அழகா அப்படியே நடந்து வந்தார். பெருமாள் பக்கத்துல நின்னார், கட்டி பிடிச்சுனார். அந்த பெருமாளை இங்க தூக்கி வந்துட்டார். அவர்தான் சம்பத் குருமார் செல்வநாராயண பெருமாள். விஸ்ராந்தியா இருந்திருப்பார். மிலேச்சர்கள் இஸ்லாமியர்கள் பொறுமையா தான் இருந்திருப்பார். நம்மள மாதிரி சீக்கிரம் எழுந்திருக்க மாட்டான். எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பான். அதனால எட்டு மணிக்கு தான் இங்க எல்லாமே காலங்கள் ஆகும். அதுக்கப்புறம் தான் தரப்பா. அப்படித்தான் இங்க பூஜை. அந்த பெருமாள் இங்க இருக்கக்கூடிய பெருமாள் அவர் தான் சாத்திக்கிறார். யதுகிரி நாச்சியார் தனி கோயில்ல மகாலட்சுமி தாயார் இருக்கா. கோவிலே பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும், அற்புதமான கோவில். ராமானுஜரை மூணு இடத்துல அவசியம் சேவிக்கணும். வைஷ்ணவாதி விதேசம்லாம் போறோம் இல்லையா, அதுல மூணு இடத்துல சேவிக்கிறோம். ஒன்னும் ஸ்ரீபெரும்புதூர், இன்னொன்னு ஸ்ரீரங்கம், அடுத்தபடியா இங்க இங்க இருக்கக்கூடிய மூணு ராமானுஜருடைய விசேஷம் என்னன்னா ஒரு பெரிய ஆச்சரியம். ராமானுஜருடைய திருமேனி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடியது அவருடைய திவ்யமான சரீரம். அவர் எல்லாம் முடிஞ்சுடுத்தோ, அவர் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு நம்பெருமாள் தான் மேல போட்டு இருக்கக்கூடிய கலைந்தெடுத்த பீதக வஸ்திரம், திருத்துழாய் மாலை, சால கிராமம், திருமண் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வைஷ்ணவம்பி பக்கத்துல இருந்துட்டு ராமானுஜருடைய சரீரத்துல போடுறார். சரீரத்துல போட்டா செத்து போன சரீரம் மேல போடுறார். போட்டுவிட்டு இப்படி தொட்டு பாக்குறார், இந்த உடம்புல ஹார்ட் பீட் இருக்கு.
ஆ இன்னும் சாகலடா, அவர் உயிரோட இருக்காருங்கிறான். என்னடா அப்படி இருக்குன்றார். இப்பெல்லாம் நான் உடனே டாக்டர் நாடி பிடிச்சு பாப்பா. அவர் உடனே என்ன பண்ணாருன்னா கிட்டக்க கொண்டு போய் தன்னோட காதை வச்சு பாக்குறார். காதை வச்சு பார்த்தாக்கா உள்ளுக்குள்ள அந்த ஒரு சப்தம் கேட்குமோன்னா நாராயண கோஷம் கேட்கறது. ஆஹா அப்படிங்கிற கிட்டக்க போய் பார்த்தா அந்த சரீரம் போயிட்டு வருது. அப்படியே நம்மளுடைய உயிர் இருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கு. அப்படி தொடைக்கிறார், வேர்வை துளி போய் விடுறது. ஆடி போயிட்டார். அசிரியர் சொல்றது, நான் இந்த இடத்துல யோக தியானத்துல அப்படியே இருப்பேன்னு. தானே அமர்ந்து இருந்த தானான திருமேனி அவர். அதனால இன்னைக்கும் பார்த்தேன்னா நகம் பார்க்கலாம், சரீரத்துல ரோமம் பார்க்கலாம், அவருடைய கண்கள் பார்க்கலாம். பச்சைக்கல் பூரமும் கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்து சாசப்படுறது. எந்த விதமான மூலிகை நம்மளுடைய மனசால் ஒன்னா நம்மளோட சென்ஸ் என்ன தெரியுமா யோசிக்கும், ஏதோ உள்ளுக்குள்ள ரசாயனத்தை சேர்க்கிறான். எதுவும் கிடையாது, அப்படியே இருக்கார். ஸ்ரீபெரும்புதூர் இருக்கு இல்லையா, அங்க விக்கிரகம் பண்றான். அந்த விக்கிரகம் பண்ணிட்டு இருக்கிறதே கேட்டார், அப்பா என்ன போட்டு இந்த அடி அடிக்கிறியன்னாரா, இந்த அடி அடிக்கிறியன்னாரா. என்ன சுவாமி பண்றதுன்னா கிட்டக்க போனார், இருக்க கட்டி பிடிச்சிருந்தார். ராமானுஜர் வந்துட்டார். அங்க அவருடைய ஜென்மஸ்தானம் அது. இந்த திவ்ய கஷேத்திரத்துல பன்னெண்டு வருஷ காலம் இருந்துட்டு இங்க கிளம்புறார், இங்க கிளம்புறார். எல்லாரும் கேட்கிறார், சுவாமியில கிளம்புறேற, எல்லாரும் இங்க வந்த வைஷ்ணவாலாம் எழுநூறு பேர் இங்கேயே இருக்கா, ஏன்னா காலையில இருந்தா பெருமாளை பார்க்கலாம், தீர்த்தமாடலாம், எல்லாம் உண்டுல, கிளம்புறேல. அப்பா எனக்கு இருக்குப்பா கைங்கரியம் விட்டு விட முடியாது, கிளம்பித்தான் ஆகணும். அப்புறம் நான் என்ன பண்றது, கவலைப்படாத இருந்தவங்க திரும்பினார். கல்யாண தீர்த்தத்திலேருந்து ஒரு ஜலத்தை கொண்டு வந்து கொட்டினார். ஒரு விக்கிரகமாச்சு. வல்லம் கேட்டலாம், இது விக்கிரகம் தானே, நீங்க இல்லையேன்னாரா. அப்படியா சொல்றேன்ட்டு இப்படி திரும்பினார். அந்த விக்கிரகம் பேசித்தான், நான் தான் அதுனாரா. அதனால இங்க இருக்கக்கூடிய ராமானுஜருக்கு பேசும் ராமானுஜர்னு பேர். யோசனை பண்ணி பாருங்க. அப் அப்படி இந்த இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராமானுஜருடைய விசேஷம் இது எல்லாம். இங்க இந்த மலையில ஒரு நூத்தி ஐம்பது படிக்கட்டு ஏறி போகணும். இங்க இருந்தனா நானூறு படி. நான் ஒரு ஆட்டோ ஏற்பாடு பண்ணி கொடுப்பேன் உங்களுக்கு. சீக்கிரம் வரணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. படிக்கட்டு நூறு படிக்கட்டு ஏறி போகணும். நான் ஆக்சுவலா நேற்றுக்கு ஒருத்தர், ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர், நான் போறேன் நீ போறேன்னா இவா மட்டும் என்ன நரசிம்மரை சேவிக்கிறது? எல்லாரும் சேவிக்கணும், ஒருத்தர் சேவிக்கப்படாது, எல்லாரும் சேவிக்கணும் அதுல அப்படின்னு எனக்கு என்ன ஏற்பட்டு கொடுத்து. ஒருத்தர் போயிட்டு ஒருத்தர் நான் மட்டும் போய் பார்த்து தனியா பார்த்துட்டு வர, எனக்கு பொறுத்த வரைக்கும் கோஷ்டி எல்லாரும் பார்க்கணும். நீங்க பாக்குறீங்களா, கடைசியா ஒருத்தர் பார்க்கணும். தனியா ஒருத்தர் பார்க்கறதுக்கு என்னால அதை ஏத்துக்கவே முடியாது. வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் ஒருத்தருக்கு தீர்த்த பிரசாதமா எல்லாருக்கும் தீர்த்த பிரசாதம் கிடைக்கணும், எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் பூர்ணமா கிடைக்கணுங்கிறதுனால இங்க வந்த பிற்பாடு நான் ஆட்டோ சொல்லி விடுவேன். ஒரு ஆட்டோக்கு முந்நூறு ரூபாய். இந்த ஆட்டோல இங்கேருந்து நீங்க அங்க போயிட்டு படிக்கட்டு ஏறி போய் மேல நரசிம்மர் இருக்கார். இந்த நரசிம்மர் பிரகலாதன் தபஸ் பண்ண இடம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரகலாதனுக்கு என்ன தோஷம்? அப்பாவை கொண்ட தோஷம் வந்து கொடுத்து பித்ருஹத்தி தோஷம். அழறா, அப்பா உன்னை இது மாதிரி பண்ணிட்டேனே, இது மாதிரி பண்ணிட்டேனே அழறா. அப்ப சொன்னாராம், கவலைப்படாத, இந்த மலையில போய் தபஸ் பன்னெண்டு வருஷ காலம் இங்க தபஸ் பண்றான். அப்பிரகலாதன் பன்னெண்டு வருஷம் பண்ணதுனாலதான் ராமானுஜர் பன்னெண்டு வருஷம் இங்க இருந்தார்.
பன்னெண்டு நிமிஷம் நாம இங்க இருந்தால் போருமா, பாவம் தீந்துருமா. ராமானுஜர் சொல்றார், பன்னெண்டு வருஷம் சொல்லல, பன்னெண்டு நிமிஷம். அப்ப என்ன பண்ணணும்னா நிறைய ஜபிக்கணும். நாராயணா நாராயணா நாராயணா, வாயிலே வரமாட்டேங்கிறது.
நாராயண.
ஆச்சா, நிறைய ஜபிக்கணும். பகவான் நாமாவே சொல்ல மாட்டேங்கிறேன். பகவான் நாமாவே சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ வேடிக்கை பார்க்க இந்த ஆள் தானே ஏதோ சொல்லிட்டு போறான், எனக்காக கிடையாது, எனக்கு கிடையவே கிடையாது. போய் இந்த கோயிலை பார்த்துருவாங்க, நான் கையை காமிச்சிட்டு போயிடலாம். அந்த எண்ணம் நமக்கு உள்ளுக்குள்ள ஏற்பட்டு பகவானை நம்ம உள்ளுக்குள்ள பாக்கிறதுக்கு உண்டான அந்த பரிபக்குவத்தை பகவான் நமக்கு கொடுக்கணும். புரியுதா? இவ்வளவு மேல பிரகலாதன் தபஸ் பண்ணி பிரத்யட்சமானார் யோக நரசிம்மர். பிரத்யட்சமான நரசிம்மர் என்ன தெரியுமா பண்றாரா? நவக்கிரகங்கள் எல்லாம் கும்பிடுறோம்னா நவக்கிரகத்தை படிக்கட்டா போட்டு மேல உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால நவக்கிரகத்தினால எதுவுமே எதுக்காது, எல்லாராலையும் முடியும். நீங்க இங்க கீழே இறங்கின பிற்பாடு மேல போயிட்டு வரதுக்கு ஒரு மணி நேரம் டைம். கோவில் திறந்திருக்கு. கோவில்ல இருந்து வெளில இருபது நிமிஷம் வரணும். நீங்க எப்படி வரையில கோஷ்டியா அது மாதிரி நீங்க ஆட்டோல ஏத்தி விடுவேன்.